வெர்சுசா அறக்கட்டளையின் சமூக பங்களிப்பு நிதியின் மூலம் 3.65 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த அறிவியல் ஆய்வகம் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு. உதயநிதி ஸ்டாலின் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு. அன்பில் மகேஷ் ஆகியோர் இன்று பள்ளிக்கல்வித்துறையின் நம்ம ஸ்கூல் நம்ம ஊரு பள்ளி திட்டத்தின் கீழ் திருவல்லிக்கேணி லேடி லிவிங்ஸ்டன் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் வெர்சுசா அறக்கட்டளையின் சமூக பங்களிப்பு நிதியின் மூலம் 3.65 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஒருங்கிணைந்த அறிவியல் ஆய்வகங்கள், நவீன சமையற்கூடம் மற்றும் உணவு அருந்தும் அறை ஆகியவற்றை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த வெர்சுசா நிறுவனத்தினர் தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருவதாகவும் மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ப எங்களுடன் நிறுவனம் முன்மாதிரியாக விளங்குகிறது என தெரிவித்தார்.